பொருணை இலக்கிய திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முத்து மாநகருக்கு வருகை தந்திருக்கும் தமிழ் சொத்துகளுக்கு இந்த எழுத்து வித்துவின் அன்பு வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கீராவின் கரிசல் மனிதர்கள். இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எல்லாத்துக்கும் கீராவை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் உங்க ஊரு. நான் வந்திருக்கிறது கோயம்புத்தூர்ல இருந்து. எனக்கு எப்படி கீராவை தெரியும்னா, எனக்கு அவருடைய எழுத்துக்கள் மூலியமா தான் தெரியும். எனக்கு மட்டும் இல்ல, தமிழகத்தில் உள்ள அத்துணை மாவட்டங்களுக்கும், ஏங்க உலகத்தில் உள்ள கடைக்கோடி தமிழனுக்கும் சென்று போய் சேர்ந்திருக்குன்னா அவருடைய கரிசல் இலக்கியம். அதனாலதான் அவரை கரிசல் இலக்கியத்தின் தந்தைன்னு நம்ம சொல்றோம். நான் இங்க பேச்சு போட்டி பேச வரலன்னு நினைக்கிறேன், கருத்தரங்கு பேச வந்திருக்கேன். அதனால என்னோட உரையை நான் கொஞ்சம் கலந்துரையாடி பேசலாம்னு நினைக்கிறேன். இங்க இருக்க யாரோ ஒருத்தர் எழுந்திருச்சு எனக்கு கீராவோட பெயர் காரணம் சொல்ல முடியுமா? மேடையில் இருக்கவங்க ஆகட்டும், அறிஞர் பெருமக்கள் ஆகட்டும், யார் வேணா சொல்லலாம். கீராவோட பெயர் காரணம் என்ன? பெரும்பாலானவர்கள் சொல்றது கி ராஜநாராயணன் தான் அவருடைய பெயருங்கிறது கிடையாது. கீராவுடைய உண்மையான பெயர் ராயங்குல ஸ்ரீ கிருஷ்ண ராஜ நாராயண பெருமாள் ராஜ ராமானுஜ நாயக்கர் அப்படிங்கிற ஒரு ஏழு அடி பெயர்களை இரண்டு அடி இரண்டு எழுத்தா கீரான்னு சுருக்கி வச்சிருக்காரு. அப்படிதான் அவருடைய பரந்து விரிந்த மனப்பான்மையை ஒரு சின்ன கதைக்குள்ள உறுத்தி சக மனிதனுடைய உணர்ச்சிகளால விளையாட முடியும்னா அது இலக் அது கரிசல் இலக்கியத்தின் தந்தை கீராவால மட்டும்தான் முடியும். நேத்து பேசின தோழர் அழகா பேசியிருந்தாங்க. பெரும்பாலும் சாகித்ய அகாதமி விருதுகள், அதாவது எட்டு சாகித்ய அகாதமி விருதுகளுக்கு சொந்தம் எங்கள் கரிசல் மண் அப்படின்னு நான் அதை ஒத்துக்கிறேன். உண்மையாலுமே எட்டு சாகித்ய அகாதமி விருதுகளுக்கு சொந்தமான இந்த கரிசல் மண்ணுல இரண்டு சாகித்ய அகாதமி விருதுகளை இரண்டு சாகித்ய அகாதமி விருதுகளை பெற்ற ஒரு கிராமம் கோவில்பட்டியில் கூடிய இடைச்செவல் கிராமம். அங்குதான் கரிசல் இலக்கியத்தின் தந்தை கீராவும் அவரை தொடர்ந்து எழுதிய அழகிரி சாமியும் பிறந்தவர்கள் என்றால் சொன்னால் கரிசல் இலக்கியத்திற்கே கிடைத்த பெருமை அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கரண்ட் அப்படிங்கிற ஒரு சிறுகதை நம்ம மொழியில இல்ல, வட இந்தியர்கள் இவருடைய போல இவருடைய கவிதைகளை இவருடைய கதைகளை படமாக்கியிருக்காங்கன்னா அதுதான் கரிசல் இலக்கியத்திற்கு கிடைத்த மாபெரும் மாண்புன்னு நான் சொல்லுவேன். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிடை அப்படிங்கிற ஒரு சிறுகதை ஒருத்திங்கிற ஒரு தமிழ் படமாக்கப்பட்டது. இது நம்ம நெஞ்சுயர்த்தி சொல்லலாம் இல்லையா? ஐயா எங்க ஊர்ல பிறந்தவர், எங்க கரிசல் இலக்கியத்தோட தந்தை, எங்க வழக்காடுல இப்ப எழுதினாருன்னு சொல்லி. நான் என்னுடைய தோழி பேசுனாங்க, நல்லா பேசுனாங்க. அவங்க சொன்னாங்க கதவு அப்படிங்கிற கதை, அது அவங்களோட பார்வையில சொன்னாங்க. நான் இதை என்னோட பார்வையில சொல்லணும். என்னோட உணர்ச்சிகளை விளாண்டுட்டாரு கீரா. உண்மையாலுமே கதவு அப்படிங்கிற ஒரு கதை, ஒரு குடும்பம் இருக்குதுங்க. கொஞ்சம் கதை கேட்போம், நல்லா கேட்குறீங்க. கதவு அப்படிங்கிற ஒரு கதை, அதுல ஒரு குடும்பம், அப்பா அம்மா ஒரு மூத்த மகள், ஒரு இளைய மகன், ஒரு கை குழந்தை. இந்த அஞ்சு பேர்த்த சேர்த்த குடும்பம் தான் அந்த குடும்பம். ரொம்ப வறுமை. அந்த வறுமை காரணமா அப்பா என்ன பண்றாரு, வெளியூருக்கு வேலைக்கு போயிடுறாரு. அந்த அம்மா தான் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அம்மாவும் வறுமைனால காட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த மூணு குழந்தைங்க தான் வீட்டுல இருக்காங்க. வறுமையினால என்ன பண்றா தாய், ஒரு தலையாரி அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட வந்து கடனா பணம் வாங்கிடுறா. அந்த பணத்தை திரும்பி கொடுக்க முடியல. அதுக்கு அவர் என்ன பண்றாரு, வீட்டில் இருக்கிற கதவை கலட்டிட்டு போயிட்டாரு காசுக்கு பதிலா. அந்த மூணு குழந்தைகளுக்கும் அந்த கதவு தான் மிகப்பெரிய விளையாட்டு பொருள், பொழுதுபோக்கு எல்லாமே. அந்த மூணு குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, அந்த கிராமத்துல இருந்த எல்லா குழந்தைகளுக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கதவை எடுத்துட்டு போனனால அந்த குடும்பம் ரொம்ப வாடுறாங்க. தெருவில் இருக்க நாயெல்லாம் வந்து உணவை சாப்பிட்டு போயிருது கதவு இல்லாதனால. நைட்டு குளிர்ல அந்த கை குழந்தைக்கு குளிர் ஜுரம் வந்துருச்சு. நைட்டெல்லாம் காய்ச்சல்ல துடிக்குது குழந்தை. காலையில மறிச்சு இறந்து போயிடுதுங்க குழந்தை, கை குழந்தை. அந்த ஒரு கதவு இல்லாதனால ஒரு குழந்தையோட உயிர் போயிருச்சுன்னு எப்படி உணர்ச்சியில விளையாண்டுருக்காரு கீரா. அதே மாதிரி அந்த குழந்தை இறந்துருச்சு. அந்த மூணு பேரும், அந்த மூணு பேர்ல ஒரு குழந்தை இறந்துருச்சு. மிச்சம் இருக்க மூத்த மகளும் இளைய மகனும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆசாரியோட வீட்டுக்கு பின்னாடி அந்த கதவை பாக்குறாங்க. அந்த கதவை பார்க்கும்போது கதவு வீட்டுக்கு பின்னாடி ஒரு சுவத்துல சாய்ச்சி வச்சிருக்காங்க. கீழே ஃபுல்லா கரையான் பிடிச்சிருக்கு. அந்த கதவை பார்த்த உடனே ஓடி போய் கட்டி அணைச்சு அதை தடவி கொடுத்து ஒரு முத்தம் கொடுக்குறா. அந்த முத்தம் எனக்கு கொடுத்தது போல இருந்துச்சு. இப்படி என்னுடைய உணர்வுகளை விளையாண்டுருக்காரு கீரான்னு சொல்லலாம். நான் இறுதியா இப்படி சொல்லி முடிக்கலான் இருக்கேன். நான் கோயம்புத்தூர்ல இருந்து சிறுகதை வாசிப்போம் படைப்போம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை பயிற்சி பட்டறைக்கு இங்க வந்திருந்தோம். நாங்க மட்டும் இல்ல, நிறைய மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் இங்க வந்திருந்தோம். வரும்போது நம்ம சிறுகதை எப்படி படைக்கிறது, அதுக்கான அமைப்பு என்ன, எதுவுமே தெரியாது. எல்லாரும் ஒரு ஒரு எந்த மனநிலையில வந்தோன்னு எங்களுக்கே தெரியாது. ஆனா அந்த ஆறாவது நாள் அமர்வு முடிஞ்ச உடனே எங்களுக்குள்ள ஒரு கர்வம், நாங்களும் எழுத்தாளர் அப்படின்னு. ஆனா நாங்க எல்லாரும் முடிச்சு வரக்குள்ள இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு மாணவர்களும் கதையை கொடுத்திருக்கோம், எங்க சிறுகதையை. இன்னும் கொஞ்ச நாள் புத்தகமா வெளிவரும். அதுக்கு புத்தக திருவிழா மாவட்ட ஆட்சியர் நடத்துவார்னு நம்பிக்கையோட இருக்கிறோம். அதே போல நாங்க இன்னைக்கு தான் கடைசி நாள், எல்லாரும் அவங்கவங்க மாவட்டத்தை சேர்ந்து போக போறோம். அதுக்கு இன்றோடு விடைபெறுகிறோம் கரிசல் மண்ணிலிருந்து. இன்றோடு கரிசல் மண்ணிலிருந்து விடைபெறுகிறோம். கரிசல் இன்றோடு கரிசல் மண்ணிலிருந்து விடைபெறுகிறோம் மாணவர்களாக. நாளை பயணம் மேற்கொள்வோம் பொருணை இலக்கிய திருவிழாவிற்கு ஆகச் சிறந்த எழுத்தாளர்களாக என்று நெஞ்சுயர்த்தி நரம்பு புடைக்க சொல்வோம், நாங்களும் எழுத்தாளர். நன்றி, வணக்கம்.